Hello guys, வாழ்க வளமுடன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 5 மணிலேருந்து எங்கள் ஊரில் மழைங்க, பயங்கர மழை, இடியுடன் கூடிய மழை. நேற்று பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நெல் ஊற வச்சாச்சு, ஒரு 3 மூட்டை. காலையில் எழுந்திரிச்சு இந்த மழையிலே அவிச்சும் கொட்டியாச்சுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, திடீர்னு மழை வந்துடுச்சு. நெல் எங்கே காய வைக்கிறதுன்னு தெரியல. அதனால் வீட்டுக்குள்ளே கொட்டி ஹாலில் 2 பக்கமும் கொட்டியாச்சுங்க. கொட்டி அங்கேயே கிண்டி விட்டு 2 ஃபேனையும் போட்டு விட்டாச்சு. விவசாயியோட நிலமையே இது தாங்க. எப்போ வெயில் வரும் எப்போ மழை வரும்னே தெரிய மாட்டேங்குது. உடல் உழைப்பு அதிகமாக இருக்குது, ஆனால் வருமானம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதில் வெயில் மழை எல்லாத்துலேயும் நஷ்டப்பட்டு தான் வரோம் விவசாயம்னாலே. விவசாயம்னாலே வீடியோவை தள்ளிட்டு போயிடுறீங்க. அட்லீஸ்ட் நீங்கள் லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாலும் பரவாயில்ல, வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்துட்டு போகலாம்ல. மழை திடீர்னு வந்ததும் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. மழை வரும்னு தெரிஞ்சிருந்தால் நெல் ஊற வைக்காமலாவது இருந்திருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலே பசங்களுக்காக சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தோசை ஊற்றி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு.
ஏம்மா என்ன காசு?
நெல் ஊற வச்சு அதை நல்லா வெயிலில் காய வச்சு தாங்க அரிசியாக்கி நாங்கள் சாப்பிட்றோம். ஆனால் இப்போ அந்த நெல்லில் அவிச்ச நெல்லில் ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும் சரியாக காயலைன்னா. அதான் என்ன பண்ணுறதுனே தெரியல. Okay bye guys. Video பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.